அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. red aval kozhukattai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அது செய்கிறதுக்கு 250 கிராம் red அவல் எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், உளுந்தம்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், கடுகு, மிளகாய், கருவேப்பிலை, தேங்காய் துருவுனது, பாதி வெங்காயம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அவலை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு ரெட் அவலை நம்ம ஒரு 3 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கிட்டோம். கழுவிட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். அவலை ஒரு 3-4 தடவை நல்லா கழுவியாச்சு. தேவையான அளவுக்கு தண்ணி பிடிச்சி கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா அவலோட உப்பு நல்லா மிக்ஸ் ஆகணும். அதனால் தண்ணியோடு சேர்ந்து அவலோடு சேர்ந்து உப்பை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். ஊற வச்ச பிறகு நான் பார்க்குறேன். ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம இதில் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு கருவேப்பிலையை நல்லா பொரிஞ்சு வரட்டும். கருவேப்பிலை போட்டாச்சு. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பை போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா செவந்து வரட்டும். அது வரைக்கும் நல்லா நம்ம பொரிய வச்சுக்கலாம். கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகா, பெரிய வெங்காயம் 1 ஆஃபு எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு இதுக்கு கொஞ்சமாக வெங்காயம் வதங்குற அளவுக்கு கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு அதையும் நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகணும். அது வரைக்கும் நல்லா நம்ம வதக்கி விட்டுட்டு காட்டுறேன். அவல் நல்லா ஊறி வந்துருச்சு. இந்த மாதிரி தான் இருக்கும் ஊறின பிறகு. இப்போ இதை நம்ம நல்லா சுத்தமாக தண்ணி இல்லாமல் வடிகட்டிக்கலாம். அதுக்கு நான் ஒரு வடிகட்டி வச்சுருக்கேன். அந்த வடிகட்டியில் நம்ம ஃபுல்லாக நம்ம ஊற வச்சுருந்த அவலை எல்லாத்தையும் இந்த மாதிரி வடிகட்டிக்கலாம். வடிகட்டிட்டு தண்ணி இல்லாமல் சுத்தமாக நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா பிழிஞ்சிட்டு காட்டுறேன். இந்த மாதிரி எல்லாத்தையும் நான் பிழிஞ்சிட்டு காட்டுறேன். தண்ணி இல்லாமல் அவலை சுத்தமாக பிழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம நல்லா வதங்கி வந்துருச்சு. வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு. இப்போ இதில் நம்ம திருவி வச்சுருந்த தேங்காவை போட்டுக்கலாம். போட்டுட்டு அதையும் ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். வெங்காயத்தோட வெங்காயம், கடலைப்பருப்பு, உளுந்தம் பருப்போட வெங்காயம் நம்ம வச்சுருந்த தேங்காவையும் நல்லா இந்த மாதிரி ஒரு வதக்கி விட்டுறலாம். வதக்கியாச்சு. இப்போ நம்ம ஊற வச்சு நல்லா பிழிஞ்சு வச்சுருந்த அவலை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுறலாம். கிளறி விட்டுட்டு அவல் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த மாதிரி எல்லாத்தோடையும் நல்லா கடலைப்பருப்பு, இதோ உளுந்தம் பருப்பு, தேங்காவோட வெங்காயத்தோட எல்லாத்தையும் அவலை இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நான் இது கொஞ்சமாக தான் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு அதிகமாக வேணுன்னா நீங்கள் அவல் அதிகமாக எடுத்துக்கோங்க. நான் 1/4 கிலோ அவல் மட்டும்தான் எடுத்திருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் ஆற விட்டுக்கலாம். ஆற விட்டுட்டு நம்ம கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாம். நம்ம வதக்கி வச்சுருந்த ரெட் அவல் எல்லாம் நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி சூடு ஆறின பிறகு பிடிச்சோன்னா நல்லா பிடிக்கிறதுக்கு அவல் நல்லா வரும். இந்த மாதிரி நம்மளுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் நம்ம கொழுக்கட்டை பிடிச்சி இந்த மாதிரி இட்லி துணியில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு கொழுக்கட்டையாக பிடிச்சிக்கலாம். நான் இந்த மாதிரி இது கொஞ்சம் பெருசாக பிடிச்சிருக்கேன். இந்த மாதிரி எல்லாத்தையும் பிடிச்சி ஒவ்வொன்றா நம்ம இட்லி பாத்திரத்தை துணியை விரித்து அதில் வச்சுக்கலாம்.
எல்லாத்தையும் இந்த மாதிரி பிடிச்சிக்கிறணும். எல்லாத்தையும் பிடிச்சிட்டு காட்டுறேன். 1/4 கிலோ அவலுக்கு 250 கிராம் அவலுக்கு மொத்தம் 7 கொழுக்கட்டை வந்திருக்கு. இட்லி துணியில் வச்சாச்சு. இப்போ இட்லி பாத்திரத்துக்குள்ளே இதை எடுத்து வச்சுக்கலாம். நல்லா இது வெந்து வரட்டும். இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி எல்லாம் நல்லா கொதித்து வருது. ஒரு 10 நிமிஷம் உள்ளே வச்சு நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ உள்ளே வச்சாச்சு. மூடி வச்சு மூடி ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். வெந்த பிறகு நான் காட்டுறேன். ஒரு 10 நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. இது எடுத்து இப்போ கீழே வச்சுக்கலாம். வச்சுட்டு உடனே எடுக்கக்கூடாது, எடுத்தோன்னா உதிர்ந்துட்டு வந்துடும். கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ red aval kozhukattai ரெடி. இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இட்லி துணியிலேருந்து நம்ம பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. எல்லாத்தையும் தட்டியாச்சு. நல்லா red aval kozhukattai ready. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் நம்ம செஞ்சு சாப்பிட்லாம், வேகமாகவும் செஞ்சிடலாம். இதை செஞ்சு பாருங்கள். Red aval kozhukattai ரெடி.